அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு பொய்யான மக்களை ஏமாற்றுகின்ற கருத்தை ஊடகங்களிலே வெளிப்படுத்தியிருக்கிறார். இதன் உண்மைத்தன்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோ திமுகவோ என்று கட்சி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கும் நாங்கள் ஆதரவில்லை. ஆனால் பொய்யான தகவல்களை இந்த நாட்டு மக்களுக்கு அளிக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய உண்மைத்தன்மையை மக்களுக்கு வெளிக்கொண்டு வருவது எங்களுடைய கடமை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊடகவியலாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன் அவர்கள், தமிழ்நாடு அரசு மத்திய அரசிற்கு கொடுத்த பணத்திற்கு கணக்கு கொடுக்கவில்லை என்றும் ரசீது கொடுக்கவில்லை என்றும் அதன் காரணமாகத்தான் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கவில்லை என்ற பொய்யான கருத்தை மக்கள் மத்தியிலே விதைத்திருக்கிறார். வானதி சீனிவாசன் அவர்களே, இப்போது நாங்கள் அந்த கணக்கை கொடுக்கிறோம். உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் நரேந்திர மோடியிடம் இதை சொல்லி இந்த கணக்கு வழக்கை கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள் ஏழை குழந்தைகளுக்கான பணத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்ன கணக்கு கேட்குறீங்க சொல்லுங்க. சரி, நீங்க கணக்கு கேட்குறீங்கல்ல, என்னுடைய வழக்கில் மத்திய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் எந்த கணக்கையும் கேட்கல. தமிழ்நாடு அரசு ஒரு கணக்கை கொடுத்தது. அந்த கணக்கின் மீது மத்திய அரசாங்கம் எந்த விதமான எதிர்ப்பு கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இப்போ மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு வானதி அவர்கள் கேட்ட அந்த கணக்கை நான் மக்கள் முன்னால் தெரிவிக்க விரும்புகிறேன். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா, இது நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு கொடுத்து மத்திய அரசாங்கம் எந்த ஆட்சேபனையும் செய்யாமல் இருந்த கணக்கு வழக்கு. இப்ப பாருங்க, கட்டாய கல்வி உரிமை சட்டம், இதுல தனியார் பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய பணம், இதுல மத்திய அரசாங்கத்தினுடைய பங்கு என்ன, மாநில அரசாங்கத்தினுடைய பங்கு என்ன, யார் எவ்வளவு தராமல் இருக்கிறார்கள், இந்த பட்டியலை நான் சொல்றேன். வானதி அக்கா கவனமா கேட்டுக்குங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைகளுக்கான செலவு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு புள்ளி ஒன்று மூணு கோடி. இந்த பணத்தை முழுசா தமிழ்நாடு அரசு தான் பள்ளிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுல மத்திய அரசாங்கம் எந்த பணமும் கொடுக்கல.
ஒன்னாவதுல எட்டாவது வரைக்கும் தமிழ்நாடு அரசு மத்திய அரசாங்கத்திடம் கேட்ட தொகை இருநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி மூணு கோடி. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல. மத்திய அரசு தன்னுடைய பங்காக சாங்ஷன் பண்ணின தொகை இருநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஏழு கோடி. மத்திய அரசாங்கம் அவ்வளவு சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் தனது அறுபது சதவீத பங்கை கொடுக்காமல் இருப்பது நூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு ஜீரோ கோடி. எந்த வருஷத்தோடைய பணம்? இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வருஷத்துடைய பணத்தை நூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு கோடியை மத்திய அரசாங்கம் தரலை. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எல்கேஜி யூகேஜிக்கு தமிழ்நாடு அரசு தனியாக கொடுத்துட்றாங்க. மத்திய அரசாங்கத்துடைய பங்கு எதுவும் இல்லை. தமிழ்நாடு அரசு கொடுத்த பணம் அறுபத்தெட்டு புள்ளி ஆறு ஒன்று கோடி. மத்திய அரசிற்கு தமிழ்நாடு அரசு ஒன்னிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற அந்த ஏழை குழந்தைகளுக்காக கேட்ட தொகை முன்னூத்தி பதினாலு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி. அதுல முன்னூத்தி பதினாலு புள்ளி ஒன்பது எட்டு கோடியை மத்திய அரசாங்கம் சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு வந்து சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனா இதுல அறுபது சதவீத பங்கு நூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி. இந்த பணத்தையும் மத்திய அரசு தரவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எல்கேஜி யூகேஜிக்கான பணம் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது எட்டு கோடி. இது தமிழ்நாடு அரசு தர வேண்டியது. மத்திய அரசாங்கம் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஒரு பைசா கொடுக்கல. அதே மாதிரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு எல்கேஜி யூகேஜிக்கான பணம் எழுபத்தொம்போது புள்ளி எட்டு அஞ்சு கோடி. இந்த பணத்தை தமிழ்நாடு அரசு மட்டும்தான் கொடுக்க வேண்டும், மத்திய அரசாங்கம் தருவதில்லை. ஆனால் மத்திய அரசாங்கம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு தர வேண்டிய பணம் இருநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஜீரோ கோடி. முதல் ரெண்டு வருஷம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு வருஷத்துக்கும் மத்திய அரசாங்கம் தன்னுடைய அறுபது சதவீத பங்கை கொடுக்காமல் இருந்தாலும் தமிழ்நாடு அரசு மத்திய அரசிற்கான பணத்தையும் போட்டு அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டு வருஷம் மத்திய அரசாங்கம் கொடுக்கல, மாநில அரசாங்கங்களும் பள்ளிக்கு கொடுக்கல. அப்போ மொத்தமாக பார்த்தா நாலு வருஷம் மத்திய அரசாங்கம் ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு மத்திய அரசே சாங்ஷன் பண்ண பணத்தை கூட மத்திய அரசாங்கம் இதுவரை பள்ளிகளுக்கு விடுவிக்கவில்லை.
இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டு இந்த ஏழை குழந்தைகளை ஏமாற்றி கொண்டு இந்த உலகத்திற்கு மக்களுக்கு பொய்யான கருத்தை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு கணக்கு வழக்கு தானே வேணும்? எப்ப சந்திக்கலாம்னு சொல்லுங்க, இந்த கணக்கோட வந்து கொடுக்குறேன். இந்த கணக்கு எங்கேயோ பத்திரிகைகளுக்கு கொடுத்த கணக்கல்ல, நீதிமன்றத்தில் கொடுத்த கணக்கு. சரி, நீதிமன்றத்துக்கு வந்து மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? ஸ்டேட் கவர்மெண்ட் கணக்கு வழக்கு கொடுக்கலன்னா சொல்லுச்சு. சொல்லிருக்கலாமே, ஏன் சொல்லல? உண்மைய நீதிமன்றத்துல பேசியிருக்கீங்க. என்ன சொல்லியிருக்கீங்க? தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, இது சம்பந்தமாக பதினோரு கடிதங்களை கடந்த மூன்று வருடங்களாக மத்திய அரசாங்கம் எழுதியது. தமிழ்நாடு அரசு ஒத்துக்கொள்ளாத காரணத்தால் நாங்கள் இந்த பணத்தை கொடுக்கவில்லை நீதிமன்றத்துல சொல்லியிருக்கீங்க. நீதிமன்றத்துல வந்து உண்மையை சொல்லி போட்டு மக்கள் மத்தியில பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு மத்திய அரசு மாநில அரசுங்கிற பிரச்சனையெல்லாம் கிடையாது. இன்னும் நாங்க கேட்டுக்கிறோம், மத்திய அரசு கொடுக்கலைனா கூட மாநில அரசு கருணை கொண்டு இந்த பணத்தை அந்த குழந்தைகளுக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா மத்திய அரசு நான்கு வருடமாக இந்த பணத்தை தராமல் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறது, குற்றம் சாட்டுகிறோம். நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டுக்கு ஏழை குழந்தைகள் தமிழ்நாட்டுல படிக்க முடியல, உங்களுக்கு கவலை இருக்கா? போய் மோடிக்கிட்ட கேளுங்க. கல்வி அமைச்சர் வந்தார்ல, கேளுங்க, நாங்கள் மறியல் பண்ணோம், நீங்க போய் கேளுங்க. ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் இப்படி துரோகம் பண்றீங்க? அந்த பிஞ்சு குழந்தைகள் என்ன பண்ணுச்சு உங்களைய? அஞ்சு லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் படிக்காம இருக்கான், அந்த பெற்றோர்களை துன்புறுத்துறாங்க. இந்த வருஷம் ஒன்றரை ஒன்றரை லட்சம் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, சேர முடியல. எவ்வளவு கல் நெஞ்சு உங்களுக்கு! பிரதம அமைச்சருக்கு கல் நெஞ்சு இருக்கலாம், கல்வி அமைச்சருக்கு கல் நெஞ்சு கல் நெஞ்சம் இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டை வாங்கி நீங்க எம்எல்ஏ ஆயிருக்கீங்களா? நீங்க போய் ஏன் கேட்கல? இதை முதல்ல போய் உங்க அமைச்சர்கிட்ட கேளுங்க, உங்க பிரதம அமைச்சர்கிட்ட கேளுங்க. தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க. இது மட்டும் கிடையாது, கட்டாய கல்வி உரிமை சட்டத்துக்கு மட்டும் நீங்க எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி கொடுக்கணும் இந்த நாலு வருஷத்துக்கு. இது இல்லாம கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் வருகின்ற பல்வேறு கூறுகள், அதுல நீங்க எப்படி ஏமாத்திருக்கீங்கன்னு நான் சொல்றேன். நீங்க அப்ரூவல் பண்ண பணத்தை கொடுக்கல, எல்லா கணக்கு வழக்கு இருக்கு. நீங்க பிரதமர் மோடி கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வருவேன்னு சொன்னா உங்களை நேரடியா சந்திச்சு இந்த கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்குறேன்.
அதாவது அரசு பள்ளிகளுக்கு எந்தெந்த வகையில் நிதி மத்திய அரசின் பங்கு இருக்கிறது. இது வந்து மத்திய அரசாங்கம் சும்மா தூக்கி கொடுக்கல. ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பணம் இது. ஒண்ணு தானமா தூக்கி போடல, சட்டப்படி நீங்க கொடுக்கணும். சட்டம் இயற்றுறது மத்திய அரசாங்கம். இதுக்கான அறுபது சதவீத பணத்தை நீங்க கொடுக்கணும். எந்தெந்த வகையிலும் சொல்றேன். ஸ்பெஷல் ட்ரைனிங் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி. டிரான்ஸ்போர்ட் அண்ட் எஸ்கார்ட் ஃபெசிலிட்டிஸ் பதினெட்டு புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி. மேன் பவர் நானூத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு எட்டு கோடி. கம்யூனிட்டி மொபிலைசேஷன் எஸ்எம்சி பதினாலு புள்ளி ஜீரோ ஏழு கோடி. ஃப்ரீ யூனிஃபார்ம் நூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி. ஃப்ரீ டெக்ஸ்ட் புக் நூத்தி நாற்பத்தி நாலு கோடி. ஆர்டிஇ ஆக்ட் இருநூத்தி ஐம்பத்தாறு கோடி. Provision for childrens with special needs அறுபத்தாறு புள்ளி ஒன்பது ஏழு கோடி. மாற்றுத்திறனாளி குழந்தைகள், அந்த குழந்தைகளை கூட நீங்க நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க. அந்த பணத்தை கூட நீங்க கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கல் நெஞ்ச உங்களுக்கு. குவாலிட்டி இன்டர்வென்ஷன் எஃப்எல்என் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி. அசஸ்மெண்ட் மூணு புள்ளி எட்டு ஜீரோ கோடி. சர்வீஸ் ட்ரைனிங் முப்பது புள்ளி ஆறு ஒன்று கோடி. எல்இபி பதினேழு புள்ளி மூணு ஒன்பது கோடி. பார்ட் டைம் இன்ஸ்ட்ரக்டர் நூத்தி முப்பத்தி மூணு கோடி. ஐசிடி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. ப்ரீ பிரைமரி பதினாலு புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி. ஃபினான்சியல் சப்போர்ட் ஃபார் டீச்சர்ஸ் ஐநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு மூணு கோடி. இதெல்லாம் ரைட் டு எஜுகேஷன் ஆக்டுக்காக மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தினுடைய ஏழை குழந்தைகள் படிப்பதற்காக கொடுக்க வேண்டிய பணம். இத்தனை பணத்தையும் நீங்க கொடுக்காம வச்சுக்கிட்டு கணக்கு வழக்கு கேட்குறீங்க. சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களே, இந்த கணக்கு வழக்கை நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு ஒரு உறுதிமொழி வேண்டும். உங்களை எப்போது வேண்டுமானாலும் நான் நேரில் சந்திக்கின்றேன். இந்த கணக்கு வழக்கை பெற்றுக்கொண்டு டெல்லி சென்று நரேந்திர மோடியிடம் இந்த கணக்கு வழக்கை கொடுத்து தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கான பணத்தை பெற்றுக்கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்ததாக ஒத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். செய்வீங்களா வானதி சார்? வானதி மேடம், நீங்க செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இடத்த சொல்லுங்க. இந்த கணக்கு வழக்கை கொண்டு வந்து நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போறேன். முயற்சி பண்ணுங்க. உங்களால முடியாம இருந்ததற்காக தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க. இனிமேல் இந்த மாதிரியான பொய்யான பிரச்சாரத்தை தமிழ்நாட்டு மக்களிடம் முன்னெடுத்து வைக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.